இன்று தீப ஒளி திருநாளை முன்னிட்டு நமது ஆலயத்தில் பன்னெண்டு அபிடேகங்களுடன் அர்ச்சனை அலங்காரம் செய்யப்பட்டது. அதனுடன் இன்று விபூதி திருநீற்று அபிடேகத்தில் அனைத்து மூர்த்திகளும் காட்சியளிப்பார். நான் தயாரித்த திருநீற்றால் இன்று அலங்காரம் செய்துள்ளேன். பஞ்ச வில்வத்தில் முக்கியமான வில்வ இலையும் கிழுவ இலையும் சாற்றியுள்ளேன். பூ கம்மியாக உள்ளதால். தீபாவளி திருநாளை முன்னிட்டு எங்கள் வீட்டில் பெரியவர்களான மூர்த்திகளுக்கும் எங்களுக்கும் புது துணி எடுக்கலாம் என்று செல்லும் சமயத்தில் மாப்பிள்ளை அசோகன் அவர்கள் நம் ஆலயத்தில் உள்ள அனைத்து மூர்த்திகளுக்கும் புது துணி எடுத்து வந்து கொடுத்து விட்டார். அதோடு இன்று வ- வள்ளலார் ஞான சபையில் ஏழை எளிய பெண்மணிகளுக்கு இருபத்தைந்து பேருக்கு புடவை வழங்குகிறார். இன்னும் பல தான தர்மங்கள் செய்து வளம் பெற ஈசன் அருள் புரியட்டும். அதோடு அன்பர்களும் நண்பர்களும் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிட ஈசன் அருள் புரியட்டும். அனைவருக்கும் எங்கள் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிவாய நமக.